Dhanusu ராசி.
பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்த அந்த தனுராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல விடிவு காலம். ஜீவனம் தொழிலை பார்ப்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முதல் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சகோதரர்களால் நன்மை நடக்கும். நான்காம் இடம் என்பது மார்பு குறிகாட்டக்கூடிய இடம் என்பதனால் பவளம் டாலரோ இல்லை பவளம் மோதிரமோ இவர்கள் போட்டுக்கொள்வதன் மூலம் உடல்
magaram.
மகரத்துக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன். பிறகு ரேவதி நட்சத்திரத்தில் உச்ச சுக்கிரன் பயணிக்கும் பொழுது இவர்களுக்கு கடன்
எனக்கு எல்லா பலன்களும் கிடைக்கணும். எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ் ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன் கிடைக்கணும் அப்படின்னா
ஹண்ட்ரட் இல்லை ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மகரத்து வழிபாடு பண்ணணும்.
அதுக்கு நான் ஒரு வழிபாடு பண்ணணும்ல, அது என்ன வழிபாடு?
இதுதான் மகாவிஷ்ணு மகா.
கும்பராசி,
இது நாள் வரை இவர்கள் எங்கெல்லாம் தோத்து போனார்களோ அங்கெல்லாம் முத்திரை பதிக்கக்கூடிய காலகட்டம். நான் ஏழரை சனியில நடு சனியில் கும்பராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில்
மீனராசி,
உங்களுக்கு முதல் முறையாக வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ராசியில் சுக்கிரன் உச்ச சுக்கிரன் இருக்கும் பொழுது நமது தோற்றத்தில் ஒரு பொலிவு என்பது கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களுக்கு வழிபாடு என்று வரும் பொழுது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள்
dhanusu ராசி,
தனுர் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டை பார்க்கிறது. நான்காம் அதிபதி ஆறாம் வீட்டில், ஆறாம் அதிபதி நான்காம் வீட்டில். தனுர் ராசிக்கு என்னன்னா, இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு எல்லா அஸ்ட்ராலஜர்ஸும் டிவியில் சொன்னாங்க. சடனாக பார்த்தா குரு பயிற்சி வந்தபோது ராசியாதிபதி குரு ராசிக்கு ஆறாம் வீட்டில் மறைஞ்சிருச்சு. அதனால் ஆறாம் வீடுங்கிறது ருணம், ரோகம், சத்ருஸ்தானம். நிறைய கடன் வாங்கிட்டோம். தனுர் ராசிக்காரர்கள் கடன் வாங்கிறதுக்கு மட்டும் அஞ்சவே மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அவர்களுக்கு ஐந்தாம் வீடு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் இரண்டாம் வீட்டில் உச்சம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் சக்திக்கு மீறி அது எவ்வளவு செலவானாலும் அந்த குழந்தைகளை வந்து ரெடி பண்ணுறதுக்கு தனுர் ராசிக்காரர்கள் அஞ்சவே மாட்டார்கள். நிறைய கடன், அதனால் பிரச்சனை, இந்த வீட்டை விற்று கடன் அடைக்கிறதா, அந்த இடத்த விற்று கடன் அடைக்கிறதா அப்படின்னு எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்த அந்த தனுராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல விடிவு காலம். இப்போ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு இப்போ ஆறு நாலு பரிவர்த்தனையாக வர்றதுனால நான்காம் வீட்டில் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது. இதை இன்னும் சொல்லணும் அப்படின்னா, லாபஸ்தானாதிபதி தனது உச்ச பார்வையால் ஜீவனம் தொழிலை பார்ப்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை இந்த நான்கு மாதத்தில் தனுராசிக்காரர்கள் பூரணமாக பெற முடியும்.
ம்.
First point. இப்போ தனுர் ராசிக்கு ராசியாதிபதியின் சாரமான பூரட்டாதியில் முதலில் சுக்கிரன். இப்போ இவர்களுக்கே இத்தனை நாள் ஆஃப் ஆகி போனவங்கெல்லாம் சார் உள்ளேனையா அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்போ தான் எந்திரிச்சு நிற்பாங்க, ஒரு குதூகலமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். பிறகு உத்தரட்டாதி நட்சத்திரமான சனியின் சாரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். மேலும் இவர்களுக்கு பணம் என்பது வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இத்தனை நாள் வரலன்னு அர்த்தம்.
ம்.
அது அண்டர்ஸ்டுட் வித்தவுட் சேயிங்.
ம்.
முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சகோதரர்களால் நன்மை நடக்கும்.
ம்.
அவ்வளவுமே இந்த ரெண்டு மூணு அதிபதியான சாரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும். புதனின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு புதன் என்பவர் ஏழு பத்துக்கு அதிபதி. வாழ்க்கை துணைவரால் வியாபார கூட்டாளிகளால் நன்மை நடக்கும். புது முயற்சிகள் ஏற்படும். திருமணத்துக்காக காத்திருந்தக்கூடிய நபர்களுக்கு குட் நியூஸ் வரும். மேலும் இவர்களுக்கு ஜீவனம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் பலம் பெறுகிறது. நான்காம் இடம் சுகஸ்தானம் மேன்மை பெறுகிறது. லாபஸ்தானாதிபதி உச்சம், ஆறாம் அதிபதி உச்சம் என்பது ஒரு விதத்தில் கடன் என்றாலும் ஆறு நான்கு பரிவர்த்தனையாக வருவதனால் அது கடன் வாங்கினாலும் அனுகூலமான கடன். ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க, கொஞ்சம் கோல்டு வாங்கி வைக்கிறீங்க, ரெண்டு வருஷம் கழித்து அந்த கோல்டினுடைய மதிப்பு பார்த்தா ரெண்டு லட்சமாக இருக்கலாம், இல்லை மூணு லட்சமாக இருக்கலாம். இதுதான் அனுகூலமான கடன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இடம். தனுர் ராசிக்காரர்கள் பூரணமான சுப பலன்களை பெறுவார்கள். சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது சில தனுர் ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்பது மார்பு குறிகாட்டக்கூடிய இடம் என்பதனால் சில பேருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள், இந்த சளி தொந்தரவு, சில குழந்தைகளுக்கு வந்து இந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு மட்டும் அவர்கள் தேவையான வைத்தியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை இவர்களது ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் அனுகூலமாக இருந்தால், தேதி மாத வருட கூட்டில் இரண்டாம் எண் இல்லாமல் இருந்தால் ஒரு பவளம் டாலரோ இல்லை பவளம் மோதிரமோ இவர்கள் போட்டுக்கொள்வதன் மூலம் உடல் பிணிகள் இவர்களுக்கு வராது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. இதுதான் இவங்களுக்கான பரிகாரம்.
இதுதான் அவங்களுக்கான பரிகாரம்.
நிச்சயமா சாமி. ஐயா அடுத்ததா magaram.
மகர ராசி ஒன்று உங்களுக்கே எல்லா விஷயமும் நல்லா தெரியும். இத்தனை நாள் வரைக்கும் ஏழரை சனி என்னென்ன பாடுபட்டாங்க அப்படிங்கிறது நன்றாக தெரியும். அதில் இந்த திருவோண நட்சத்திரம் பாருங்கள், இவங்க நட்சத்திரத்துக்கு ஜென்ம சத்ரு, இவங்க நட்சத்திராதிபதி சந்திரன். இந்த சந்திரனுக்கு ஜென்ம சத்ரு இந்த சனி பகவான். திருவோணத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அது ரத்தானது, நிறைய பேருக்கு நிறைய லாஸு, உடல் பிரச்சனை, சட்ட சிக்கல், லீகல் ப்ராப்ளம். மகர ராசிக்காரர்கள்லாம் ஏதாவது அவர்களுடைய நிலைமை என்பது ஒரு ரூமில் தனியாக போய் உட்காந்துக்கிறது, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களுடைய பிரச்சனை. இப்போ எல்லா மகர ராசிக்காரர்களும் குரு பார்வை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருந்தது. ஆனாலும் கைக்கு எதுவும் வரலை. எல்லாரும் இந்த சனி பயிற்சியை தான் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஏன்னா பூரணமாக இவங்களுக்கு அந்த ஏழரை சனிங்கிறது விடுது. இப்போ இவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி என்பது என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்குது. ஏன் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். மகரத்துக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன். ஏன்னா அவருக்கு ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி. இப்போ புதனும் இவங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். புதன் பஞ்சமாதிபதியாக இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியாகவும் வந்துடுறாரா? சுக்கிரன் மட்டும்தான் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி. இவர் வந்து பத்தாம் வீட்டின் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். இது ஒரு ராஜயோகம். இதற்குண்டான பெயர் என்னவென்றால் தர்ம கர்மாதிபதி யோகம். கர்மத்துக்கு அதிபதி தர்மஸ்தானத்தை பார்ப்பது. மூன்று ஐந்து பரிவர்த்தனை. பஞ்சமாதிபதி உச்சம். பஞ்சமாதிபதி உச்சம் என்பது முதல் தரமாக புத்திரர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். வயதை அனுசரித்து நீங்கள் அந்த பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். இதன் காரணம் புத்திரகாரகன் குருவின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் முதலில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த குரு என்பது இங்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் ஒன்பது பன்னெண்டு தொடர்பு என்பது வெளிநாட்டை குறி காட்டுவதனால், சார் என் குழந்தைக்கு வெளிநாட்டில் விசா கிடைக்கல, படித்து முடிச்சிருச்சு, ரெண்டு மாதத்துக்குள்ளே வேலை கிடைக்கலன்னா இந்தியாவுக்கு வரணும் இப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். வீட்டை அடமானம் வச்சு அமெரிக்காவுக்கு குழந்தைய அனுப்பிச்சிட்டோம், புதுசாக வந்து ஒரு ரூல் போட்டிருக்கிறாங்க, முடித்து மூணு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா வீட்டுக்கு வந்துடணும் இந்தியாவுக்கு, அப்புறம் கடனை யார் கட்டுறது, வீடு போயிடும் சார் இப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு முதல்ல ஒரு குட் நியூஸ். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு சுப நிகழ்வுகள், கடன் அடைவது, வருமானம் வருவது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதனால் வரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை என்று அர்த்தம். வாக்கு கொடுத்துட்டு காப்பாற்றக்கூடாதுங்கிறது இவங்களுடைய நோக்கம் கிடையாது. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவதற்கு தயங்காத நபர்கள். இதன் காரணம் இவர்களுக்கு ராசியாதிபதி சனி. இதனால் வரை இவர்களால் முடியவில்லை என்பதுதான் உண்மையான காரணம். இனி வெற்றி ஸ்தானத்தில் ஜீவனாதிபதி உச்சம் என்பதனால் வெற்றி மேல் வெற்றி மகர ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம். பிறகு ரேவதி நட்சத்திரத்தில் உச்ச சுக்கிரன் பயணிக்கும் பொழுது இவர்களுக்கு கடன் அடைபடும், இவர்களது பாக்கியங்கள் பெருகும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு விஸ்வரூப வளர்ச்சி என்பது ஏற்படும். புது டெக்னாலஜி, நான் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும், ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல அனுகூலமான காலகட்டம். வெளிநாட்டு பயணம் என்பது ஏற்படும். பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு இந்த உச்ச சுக்கிரன் தயாராக இருக்கிறது. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் அசுபகிரகம் ராகு என்பவர் அமர்வதும் இவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் தான். மேலும் இங்கு புதன் என்பவர் நீசமடையும் போது அது புதன் என்ற கிரகத்துக்கு நீச்சபங்க ராஜயோகமாகவும் வருகிறது. இங்கு ஒன்பது பத்து அதிபதிகள் ஒன்றாக சேர்வதும் தர்ம கர்மாதிபதி யோகம். மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த இளமை மாறாத தோற்றம், உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்ய பிராப்தி, மகாலட்சுமி கடாட்சம். இந்த மகாலட்சுமிங்கிறது என்னன்னா, எங்கள் வீட்டுக்கு ஒரு மருமகள் வராங்க, மகாலட்சுமி போல் இருக்கிறார்கள், எங்கள் வீட்டில் ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கிறது, மகாலட்சுமியே வந்து பிறந்திருக்கிறது, அப்படித்தானே நம்ம நம்ம சம்பிரதாயத்தில் சொல்வோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். முழுவதுமாக இந்த நான்கு மாதத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள்.
நிச்சயம் நிச்சயமா எனக்கு எல்லா பலன்களும் கிடைக்கணும்.
வாழ்த்துக்கள்.
எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜில் ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன் கிடைக்கணும் அப்படின்னா
ஹண்ட்ரட் இல்லை ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மகரத்துக்கு வழிபாடு பண்ணணும்.
அதுக்கு நான் ஒரு வழிபாடு பண்ணணும்ல, அது என்ன வழிபாடு?
இதுதான் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு என்றைக்குமே மகரத்துக்கு நன்றாக கை கொடுக்கும். இது காலகட்டங்களில் இவர்கள் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு செவ்வாய்க்கிழமைகளில் நல்ல ஒரு முருகன் கோயிலில் போய் அர்ச்சனையோ அபிஷேகமோ, அவங்க வீடு கிட்ட நல்ல பிரதான முருகன் கோயில் என்ன இருக்கோ அதில் அவங்க வழிபாடு செய்து கொள்ளலாம்.
நிச்சயம் நிச்சயமா.
வாழ்த்துக்கள்.
கும்பராசி.
கும்பராசிக்கு வந்து கொஞ்சம் பலன்களை நாம் எடுத்து சொல்லணும். ஏன் அப்படின்னா, இவர்களுக்கு இதனால் வரை நான்காம் வீட்டில் குரு அமர்ந்திருந்தார். அஷ்டம குருவில் பாதி பலன் என்னன்னா அந்த அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிறது நான் ஏழரை சனியில் நடு சனியில் கும்பராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே கொஞ்சம் பாவப்பட்டவர்கள். ஏன் அப்படின்னா இவர்களுக்குன்னு நல்லது செய்கிறதுக்குன்னு எந்த ஒரு கிரகமுமே கிடையாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்கள் சனிங்கிற கிரகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இவர் ராசி அதிபதியாக வராரா, அவரே விரயத்துக்கும் அதிபதியாக வந்துடுறார். இவங்க ராசியாதிபதி எங்கே உச்சமடையுது? ஒன்பதாம் வீடா? அந்த ஒன்பதாம் வீடுங்கிறது இவங்களுக்கு பாதகஸ்தானம். சுக்கிரன் எடுத்துக்கோங்க, அவர் நான்காம் வீட்டுக்கு அதிபதி ஆயிடுறாரா, அவரே பாதகஸ்தானத்துக்கும் அதிபதியாகிறாரு, பாகியத்துக்கும் அதிபதி ஆகிறாரு. புதன் அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி ஆகிறாரு, அவரே அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதி ஆயிடுறாரு. தேடி பார்த்தாலும் கும்பராசிக்கு நல்லது செய்வதற்கு எந்த ஒரு கிரகமுமே கிடைக்கவில்லை என்பதை நாம் நிதர்சனமாக ஒத்துக்கொண்டாக வேண்டும். இப்போ என்ன பண்ணணும்? ராசி நவாம்ச சக்கரம் ரெண்டுத்தையும் எடுத்து கையில் வச்சு எந்த யோகம் எங்கே இருக்குன்னு நம்ம லென்ஸை வச்சு தான் தேடணும். சில இடங்களில் நான் சொன்ன மாதிரி இந்த பரிவர்த்தனை யோகம், பாரிஜாத யோகம், புஷ்கர நவாம்சம், நீசபங்க ராஜயோகம், இந்த மாதிரி சில விபரீத ராஜயோகங்கள் சில கிரகங்களால் கிடைக்கும். அந்த கிரகத்தை நம்ம பிடிச்சி தூக்கணும். இதுதான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு அஸ்ட்ராலஜருடைய ரோல். இந்த சுக்கிர பயிற்சி என்பது இப்போ இது நாள் வரை கும்பராசிக்காரர்கள் ஒரு கடன் வாங்கி அதனை அடைக்க இன்னொரு கடன், அதனை அடைக்க இன்னொரு கடன் அப்படின்னு ரொட்டேஷனில் கடன் வாங்கிட்டு இருந்த நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னா, இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் பாக்யாதிபதி சுக்கிரன் உச்சபலம் இரண்டு நான்கு பரிவர்த்தனை அப்படின்னு ஒரு பாலைவனத்தில் போகும் பொழுது ஒரு சோலைவனம், ஒரு நீர் கிடைச்சா எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு ஆறுதலை கொடுப்பதற்கு இந்த சுக்கிர பயிற்சி தயாராக இருக்கிறது. முதலில் இவர்களுக்கு காசு வரும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கும்பராசிக்காரர்கள் பாக்கெட்டில் காசு வைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது இவர்களுக்கு இரண்டு பதினொன்று ஸ்தானங்களின் அதிபதியாக வருது. காசு வரும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். வீட்டில் சுபகாரியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ரொம்ப நாளாக ஆஃப் ஆகி இருந்தவங்க இப்போ தான் தூங்கி எந்திரிச்ச மாதிரி ஆக்டிவேட் ஆவாங்க. வெளிநாட்டு தொடர்பில் இவர்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக வரும். பிறகு புதனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இது நாள் வரை இவர்கள் எங்கெல்லாம் தோத்து போனார்களோ அங்கெல்லாம் முத்திரை பதிக்கக்கூடிய காலகட்டம். இவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறதும் நடுவில் நடைபெறும். இதில் புதன் என்பவருக்கு நீசபங்க ராஜயோகம், சுக்கிரன் என்பவருக்கு உச்ச சுக்கிரன் ராஜயோகம், இரண்டு ராஜயோகமாக செயல்பட்டு நான் சொல்வது போல் இந்த புதனுக்கு மகாவிஷ்ணு பிரதி தேவதை, சுக்கிரனுக்கு மகாலட்சுமி பிரதி தேவதை. இந்த இரண்டு தெய்வங்களுமே நமக்கு நம்மளுடைய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்து இது நாள் வரை அடிமேல் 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 அடி வாங்கி வந்த அனைத்து கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த நூற்றி இருபது நாட்கள் ஒரு சுபபலன்களை பூரணமாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நிறைய விஷயங்கள் இவங்க அதில் முடிச்சுக்கலாம். குழந்தைகளுடைய விஷயமாக இருந்தாலும், கடன் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், நோய் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், எங்கெல்லாம் இவர்கள் தோத்து போனார்களோ அங்கெல்லாம் இவர்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். இதனை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளும்.
நிச்சயமா நிச்சயமா. நிறைவா மீனராசி.
மீனராசிக்காரர்களுக்கு இரண்டு விதத்தில் நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ளணும். இவர்களுக்கு அஷ்டமாதிபதி உச்சம், இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி உச்சம். லக்னாதிபதி வெற்றி ஸ்தானத்தில், லக்னாதிபதி வெற்றி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானாதிபதி லக்னத்தில். இந்த இரண்டு விஷயங்களுமே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இப்போ மீனராசியில் ராகு வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ ராசியில் ராகு வந்து அமரும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு விடாப்பிடிவாதத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த விஷயத்தில் இறங்கினாலும் அந்த விஷயத்தில் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு நீங்கள் போவீங்க. அது எதுவாக இருந்தாலும், அது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் அதனோட எண்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிடிவாதத்தை கொடுக்கும். இதனை நீங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமாக எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து சிஏ எழுதுகிறேன், அட் எனி காஸ்ட் நான் சிஏ பாஸ் பண்ணிடணும். நான் ஒரு பிஹெச்டி பண்ணுறேன், அட் எனி காஸ்ட் நான் அதை கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு நீங்கள் அதை ஆக்கப்பூர்வமான விஷயத்தாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி வந்து ஏழரை சனியின் துவக்கம் என்பதனால் நிறைய மீனராசிக்காரர்களுக்கு நிறைய விரயம் என்பதும் செலவு என்பதும் இருந்து கொண்டே இருக்கிறது. நிறைய மீனராசிக்காரர்களுக்கு பாதங்கள், ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது கால்களை குறிகாட்டுகிறது. பாதங்களில் வலி, பாதங்களில் நோய், முழங்கால் வலி, மூட்டு வலி, ஆர்த்தோ ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருந்தது. நிறைய பேர் நிறைய இடங்களில் முதலீடு பண்ணிட்டு அதில் எதுவுமே ரிட்டர்ன்ஸ் இல்லாமல் ஒரு தவறான ஒரு கைடன்ஸ்னால இவர்கள் ஏதேதோ விஷயத்தில் முதலீடு செய்து விட்டார்கள். இதனால் நடைமுறை வாழ்க்கையும் அவர்களுக்கு பாதிக்கப்பட்டு விட்டது. நிறைய மீனராசியில் குறிப்பாக இருக்கக்கூடிய பெண்கள் பெண்களே கணவனாகவும் மாறி அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டு விட்டது. நிறைய மீனராசிக்காரர்கள் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளில் இன்றளவும் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த வெற்றி ஸ்தானாதிபதி உச்சம் என்பது உங்களுக்கு முதல் முறையாக வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
முதலில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் உங்களது தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். ஏனென்றால் பூரட்டாதி நட்சத்திராதிபதி குரு என்பவர் உங்களது ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார். பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் உங்களது லாபஸ்தானாதிபதியின் நட்சத்திரத்தில் வெற்றி ஸ்தானாதிபதியின் உச்ச பயணம் என்பது உங்களுக்கு லாபம் என்பது வெகு நாட்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியாக வருகிறது. இதில் நான்காம் வீடு என்பது உங்களுக்கு சுகஸ்தானம், ஏழாம் வீடு என்பது களத்திரஸ்தானம். சார், நான் ரொம்ப நாளாக களத்திரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு களத்திரத்துக்கு உண்டான ஆட்கள் கிடைப்பர். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், நெக்ஸ்ட் லெவல் என்று சொல்லக்கூடிய அடுத்த காட்டத்துக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டமாக வருகிறது. பொதுவாகவே ராசியில் ஒரு உச்ச கிரகம் என்ன அப்படின்னா சுக்கிரன். அதன் சுபாவங்கள் நமக்கு ஒட்டி கொண்டே இருக்கும். இது நாள் வரை நிறைய தோல்விகளில் எதையோ இழந்தது போல், எதையோ பறி கொடுத்தது போல், எதையோ விட்டு கொடுத்தது போல், என்ன சார் உங்களை பார்த்தா ஏதோ உங்களுக்கு ஒரு நோய் வந்த மாதிரி இருக்கிறதே என்று தோற்றத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்தால் என்ன ஒரு பளிச்சென்ற ஒரு எஃபெக்ட் இருக்குமோ, ராசியில் சுக்கிரன் உச்ச சுக்கிரன் இருக்கும் பொழுது நமது தோற்றத்தில் ஒரு பொலிவு என்பது கிடைக்கும். இந்த தோற்ற பொலிவு என்பதை நாம் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நாம் உபயோகித்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் இதனை உபயோகித்து கொண்டு அதன் மூலம் அவமானங்களையும் தோல்விகளையும் வெளியே சொல்ல முடியாத இழப்புகளையும் நாமாகவே நமக்கு ஏற்படுத்தி கொள்ளாமல் இதை ஆக்கப்பூர்வமாக உபயோகித்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நாம் அனுகூலமான வெற்றி பயணமாக மாற்ற முடியும். இந்த உச்ச சுக்கிரன் என்பது மீனராசிக்கும் சில திடீர் ராஜயோகத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
நிச்சயம். இவர்களுக்கான வழிபாடு?
இவர்களுக்கு வழிபாடு என்று வரும் பொழுது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் எளிதான வழிபாடு என்றால் நீங்கள் சுமங்கலி பூஜை உங்களது வீட்டிலோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலிலோ நீங்கள் செய்யலாம். அதை தவிர திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இல்லை கோலாப்பூர் மகாலட்சுமி கோயிலில் தாயார் என்று சொல்லக்கூடிய ஆண்டாள் தெய்வத்துக்கு நீங்கள் அர்ச்சனை அபிஷேகம் செய்வது, அன்னதானம் செய்வது அனைத்துமே உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்வது, மேலும் ஏழை பெண்கள், வாழ்வில் முன்னேற துடிக்கக்கூடிய பெண்கள், அதாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் உதவிகள், அதாவது ஒருவேளை வசதி இருந்தால் மாங்கல்ய தானம் இவர்கள் செய்வது அல்லது பசுதானம் கோதானம் செய்வது அனைத்துமே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும்.
நிச்சயமாங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுக்கிர பெயர்ச்சி இவ்வளோ விரிவாக சொன்னதுக்கு அப்புறம் நன்றி. சுகமே சொல்லுய்யா.
Bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த காணொளியை, இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். வாழ்த்துக்கள், வெற்றி.